வேற இப்ப என்ன வேணும்? உன் பிள்ளைய குணமாக்குறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. பிள்ளைகளுடைய கர்மங்களை பார்த்து அவன் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நிலைமைகளில் பாதிக்கப்பட்டு தனித்த நிலைகளிலே வேதனைப்பட்டு இன்று இருப்பான். அதுக்கு அவனுக்கு ஏற்பட்ட தலைவிதிகள் இது காரணம் இருக்கிறது. இந்த நிலைகள் மாறுமான்னு கேட்டேன். அம்மா பராசக்தி, ஏன் திரிசூலம் கீழே இருக்கு? சுடமானசாமி எங்க இருக்காரு? அவர்கிட்ட கேட்டேன். அவனுடைய மனதை மாற்றி பிள்ளையை சீர்படுத்தி கொடுன்னு உத்தரவு. வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்? எல்லாம் பெற்றுத்தாரேன். இந்த பிறவில நீங்க அடைய வேண்டிய நன்மைகளை அடைய வைக்கிறேன். சந்தோஷமா இருங்க மக்களே. அதே கன்னியாகுமரி எல்லை. பாப்பா பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? வாடா என் செல்லம். ஏய் பாண்டிக்கு கை கொடு. ஏய் குட்டி வாடா. பெரியம்மாளுக்கு கை கொடு. போதும். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு வெள்ளை வெள்ளை இந்தி.
அரோகரா.
இவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் கூப்பிட்டு வரக்கூடாது அண்ணன், நீங்க மட்டும் தான் வரணும். அக்காவை நம்ம கூப்பிட்டு வரக்கூடாது. புண்ணியம் அடையுங்கள், சென்று வாருங்கள். என்னப்பா பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்? கொஞ்சம் கண்ண முடிக்காப்பா, உள்ளுக்கு போய் பார்க்கிறேன். இன்னொரு தடவை கால் வந்துடும். நடையா இது நடையா நாடகம் போல் இருக்கு உடையா. உன்னுடைய மனநிலைகளை பார்த்தேன். பிள்ளைகளுடைய மனநிலைகள் இன்னொருத்தர்கிட்ட போய் பதிவாகி இருக்கு. அவன் எல்லா கெட்ட பழக்கமும் கையில் இருக்கக்கூடியவன், நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் கிடையாது. அதனால உன் பொண்ணுடைய மனசை மாற்றி வேற இடத்துல கல்யாணம் முடிச்சுட்டா போதுமா? கால் வந்துட்டுவான். நெஞ்சு நீ மாறுவியா? மாத்திடுவோம். உன் பொண்ணை கேட்டேன், அவன் நல்லவனோ கெட்டவனோ அவனை திருத்தி எனக்கு வாழ வைக்க முடியும். அதனால நான் அவளை பிரிய மாட்டேன்னு சொல்றான். அவளுடைய உள்மனதுக்குள்ள போய் நான் இருந்து திசை திருப்பி கொண்டு வந்து சேர்க்கிறேன். கொஞ்சம் கண்ணை மூடு.
இந்த ரோஸு 5 விதமானது தான் நம்ம போடணும். மொத்த படை வராதாம்மா. அதுதான் போடணும். அது
இந்தா அவள் ஆழ் மனசு மாறி திசை திருப்பி. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார்ப்பா. கருப்பசாமிக்கு பல லட்ச பணங்கள் நஷ்டமடைந்து விட்டன கருப்பசாமி, அடுத்த தேர்வது எப்பொழுது என்று ஒருவன் கேட்கிறான். பணம் நஷ்டப்பட்டு வந்தது யாருப்பா? கன்னியாகுமரி பகுதி. என்ன தொழில் தம்பி? என்ன தொழில்? கால் வந்துட்டுவான்.
தம்பி பேர் என்ன? நீ நடத்துகிற தொழில் ஸ்தாபனத்தை போய் பார்த்தேன். உருது மொழியில எழுதிய எந்திரங்கள் தகடுகள் அந்த எல்லையில கிடக்கு. உனக்கு புரியும் நினைக்கிறேன். புரியுதா? உருது மொழி யார் எழுதுவா? ஒரு தடவை காலில் விழுந்து வா. போ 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 போ. உங்க பேர் என்ன? வரலாம். அந்த எந்திரங்கள் மூலமாக உன்னுடைய தொழில் நஷ்டமாகி தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு மனவேதனையும் உடல்நிலைகளும் பாதிக்கப்பட்டு இப்பொழுது பல லட்சங்களை இழந்து இந்த தொழிலை தொடரவா அல்லது வேற தொழில் பார்க்குவா என்ற ஒரு மனக்குழப்பத்தில் உட்கார்ந்திருக்கிறார்.
கொடுத்தாங்க நின்று ஓடணும்.
இதே தொழிலை உனக்கு வெற்றியாக நடத்தி தரேன். இன்னொரு இடமும் உனக்கு பிடிச்சி தரேன். வேற என்ன வேணும்? அந்த பணம் இப்போ கிடைக்குமா? கிடைக்காது. 3 மாதம் கழிச்சு நான் வாங்கி தரேன். அந்த பல லட்சங்கள் உனக்கு கிடைக்கும். செய் போ. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்டிருந்தது யாருப்பா? வாமா வா. பொம்பளை பிள்ளை எங்க இருக்கு? ஆ, கால் வந்து வா. திருநாமம் போட்டு காட்டுது சாமி. பொண்ணு எங்க இருக்கா? சரி, என்ன செய்யுது? வா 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 வா. அன்பு நடமாடும் கலை கூடமே. கண்ணமுடு. ஸ்ரீம நாராயணன் பெருமாள் கோயில் உங்க ஏரியாவில் இருக்குதா? பெருமாள் கோயில் இருக்கா? திருநாமம் போட்ட கோயில் இருக்கா? என்ன சத்தம்? ஓம் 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 நமோ நாராயண. அப்படி சத்தம் வருமாங்க? காலில் வந்துவாங்க. மனிதனுக்கு மூளையில மொத்தம் 3 பகுதிகள். நடுநிலை பகுதி மெச்சூரிட்டிங்கிறத சுரக்க வைப்பதற்கும் இயக்க வைப்பதற்கும். வலது பகுதி நிறைய விஷயங்களை சேகரித்து இயக்க வைப்பதற்கு காரணமாக இருக்கு. இடது பக்கத்து மூளை மனிதனுடைய புற உணர்வுகளை தட்டி எழுப்பி செயல்பட வைப்பது, வெளி உணர்வுகளை. இப்போ உன் பிள்ளைகளுடைய தலைப்பகுதியை பார்த்தேன். இடது பக்கத்து மூளை உணர்வுகள்ல நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவ சில நேரத்துல மனநிலையில் சரியில்லாத வார்த்தையும் வாழ்க்கைக்கு ஒத்து போக முடியாத உடல்நிலைகளையும் மனோபாவனைகளையும் பற்றி இப்பொழுது வேதனை அடைந்திருக்கிறார். இது அறுவை சிகிச்சையால் குணமாகுமா என்பதற்காக எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த பகுதி இதுவரை வெற்றி அடையவில்லை. அதனால கருப்பசாமி நீ என் பிள்ளைய திருத்தி செம்மையாக்கி குடுன்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வாங்க. என்ன புண்ணியம் செய்ததை நெஞ்சமே, உன் பிள்ளைய சீர்திருத்திடலாம்னு சொல்லி உத்தரவு. ஆனா வெளிப்பகுதியை பார்த்தேன், காயப்பட்ட பள்ளம் இருக்கு லைட்டா, அதுல எதுவும் பாதிப்பு உள்ளவரை நடந்திருக்கான்னு மன அலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. காப்பாத்தி தரேன். 3 முறை என்னை இங்கு பார்க்க கூட்டுவா, ஜெயிச்சு தரேன். வாழ்க்கை வீணாகாத கண்மணி, வெற்றி அடைவார். செல்வ சிறப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் இருப்பார். அதே கன்னியாகுமரி எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள். யாருக்கு திருமணம்? காசேதான் கடவுளப்பா, கடவுளும் தெரிந்ததப்பா, கைக்கு கை மாறும் பணமே. ஏ தம்பி நல்லா இருக்கேடா? என்ன பணம் கொடுக்கல எதுவும் பண்ணியா? கேள்விக்கு பதில் சொல்லு. பணம் கொடுக்கல பண்ணியா? யாருக்கு போச்சு? தருமாறு என்னடா பிள்ளை கால் வந்துவா. அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் பெரும் சிங்கம். ஒரு காலத்துல ஒரு நட்புனால கல்யாண வாழ்க்கையை தொடங்கிக்கலாம் அப்படின்னு சிந்தித்து போன காலங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. இனி செம்மையான ஒரு நல்ல வாழ்க்கையை பெறக்கூடிய நேரம் இந்த ஆவணிக்குள்ள நடக்கும். எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தும் நடக்காமற் போயிடுதே, இனிமே கல்யாணம் எனக்கு உண்டுமா கிடையாதாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. அந்த நிலைகள்ல இருந்து மாற்றி உன்னை வெற்றியாகி வாழ வச்சுட்டா போதும்டா. கால் வந்துட்டு வா. என்ன விளக்கெரியுது?
கலவைதான்
கேட்டேன். என்னடா எதுவும் சாமிகளுக்கு தீபம் போடுறீங்களா? தனியா சாமி ஏதோ ஒரு கோயிலுக்கு தீபம் போடுறீங்களா? உங்களுடைய குலதெய்வம் எங்க இருக்கு? அதுக்கு கிடாய் எதுவும் அந்த ஏரியாவில் வெட்டுவாங்களா? சுடமாட சாமிக்கு வெட்ட மாட்டாங்க. ஆனால் ஒரு கிடாய் வந்து நிற்கும். உன் குடும்பத்தில் முன்னோர்கள் எதுவும் வெட்டதுக்கு தயார் பண்ணி வெட்டாமல் இருக்க குறையை கூறி இல்லை.
இல்லைங்க சொல்லுங்க.
நீங்க சுடமாட சாமிக்கு செய்யணும், புரியுதா? ஆமா. தம்பி கொஞ்சம் கண்ண மூடு, உன் பகுதிக்குள்ள வாரேன். ஆய் வெற்றி உண்டா? நடக்குமா நடக்காதா? நடக்கும். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் தொழில் ஆரம்பிச்சுக்கா, உனக்கு வெற்றிகரமா நடக்கும். போயிட்டு வா. அதுக்கு பணமும் கிடைக்கும். ஃபாரின் சம்பந்தமான ஒரு நண்பரின் உதவி. பக்கத்துல வாக்கா. இன்றைய உத்தரவு இவ்வளவுதான். அந்த கிடாயை பத்தி கிடையாது. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு.
அரோகரா.
ஐயா, ஆந்திரா பார்டர், ஆந்திரா பார்டர்.
கன்னியாகுமரியில போய் உட்காருங்க. கன்னியாகுமரியில உட்காருங்க.
இவங்க கேரளா பார்டர், இப்போ வருது ஆந்திரா பார்டர். நில்லு தம்பி, வா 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 வா.
ஐயா அங்க நின்னுங்க.
நில்லுங்க. சாமிக்கு தான் எனக்கு.
ஆந்திரா பார்டர்.
ஆந்திரா பார்டர். எந்த ஒரு காட்பாடியா? இப்படி போனா அப்படி ஹைதராபாத் போயிடலாமோ கிருஷ்ணகிரியில இருந்து?
பொன்னேரி, பொன்னேரி தடா தடா தடா
தடா. தொழில் வச்சு நஷ்டப்பட்டிருக்கேன், அதுக்கு வெற்றியாக்கி தரணும்னு கேட்டிருந்தது யாரு? வா, கால் வந்துட்டோம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 13 ஆண்டுகளுக்கு முன்பே உன்னுடைய சொத்து குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் பல காலங்கள் ஆரம்பித்தது. அதுல பல பிரிவுகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு தந்தை வழியை சார்ந்த உறவினர்களுக்கும் உங்களுக்கும் முகம் கூட முழுதா பார்க்க முடியாத உறவு பிரிவுகள் ஏற்பட்டது. உண்மையா? காலம். இப்போ ஓராண்டு காலங்களில் பல லட்சங்களை இழந்து மனவேதனை அடைந்து நட்புல ஒருவருக்கு உதவி செய்து அதுல பகையும் மனவேதனையும் பெற்று வேதனை அடைந்தார். அதனால இப்போ அடுத்த தொழில் ஆரம்பிப்பதற்கு எனக்கு வழி உண்டுமா? அல்லது இதே தொழிலை வெற்றி காண முடியுமா? இந்த இழப்புக்கெல்லாம் காரணம் மந்திரதந்திரத்தால் நடந்திருக்கு என்பது உண்மை. அதை வெற்றியாக்கி தந்தா போதும்ல? கால் வந்துட்டோம். வேற என்னப்பா வேணும்? தீர்த்தாச்சி. தொழிலையும் உருவாக்கியாச்சு. பௌர்ணமிக்கு முதல் என்னையும் வந்து பார்ப்பாயா? வெற்றி உண்டு. கருப்பசாமி தான் பெற்ற பிள்ளையை பத்தி கேட்டு வந்தவங்க எந்த ஊர் உனக்கு? இப்போ சத்திய சூலூர்பேட்டை, சூலூர்பேட்டை அங்காளம்மன் செங்காளம்மன் எல்லாம் தாண்டி போகணுமே, அதுதானே. காலில் வழி
நான் பார்க்காம லேசாக தான் பார்த்தாங்க.
செங்காளம்மன் ஒரு கோயில் இருக்கா உங்க ஊர் தானா?
நீங்கள் எனக்கு ஊரில் சொல்கிறேன், எனக்கு தெரியும்.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அதானே. அப்படியே மெயின் ரோட்ல ரெண்டு பிரிவா போகும். 1 2 வலது பக்கத்துல இங்க இருந்து போற வழியில வலது புறத்துல செங்காளம்மன் கோயில் இருக்கும். அதுல உள்ளுக்கு போனா உங்க ஊர் வரும். இன்னொரு ஊரை தாண்டினா தான் உங்க சித்தர் முக்கால். சரிதானா? அங்கே தள்ளி போனால் நிறைய விவசாய இடங்கள், கிராமப்புறங்கள் மாதிரி இருக்கு. அதான் உங்க ஊர். காலில் விழுந்துருவான். ஜிலேபி மாதிரி இறங்கி போட்டுக்கணும். ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி எடுத்து. அதான் ஆந்திரா. இந்த பிள்ளைக்கு என்ன செய்யுது? கண்ண மூடு.
நானும் சாமி சொல்ல 4 வாரம் சொல்ல
உங்க பையன் எங்க இருக்காம்மா இப்போ? பேசிக்கிடுவானே. அந்த பிள்ளைய மன அதிர்ச்சி விட்டுருது, புரியுதா? இவளுக்கு தன்னறியாம மனக்குழப்பமும் பிரச்சனையும் வந்துடுது. ஆமாம், அதனால வாழ்க்கை அவன் கூட போகுமா அல்லது வேற என்ன நடக்கும், எதிர்பார்க்காம பிரச்சனை வந்துருச்சேன்னு குழம்பி பயந்து மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கான். நைட்டில் சரியாக தூங்காது, வாய் குழப்பம் ஏற்படும், மனவேதனைகள் இருக்கும். காலில் விழுந்துருவான்.
பொம்பளை மாதிரி
பக்கத்தில் வா, கண்ணை மூடி, நீ வாயை வா, கண்ணை மூடி. புரட்டாசி நவராத்திரிக்கு பிறகு இவருடைய மனநிலை உடல்நிலைகள் எல்லாம் மாறும், புதிய வாழ்க்கை அமையும். என்ன கம்பியான உயர்வாள் எடுத்துக்கொண்டு போகும். சொத்து ஒண்ணு விற்கவா வச்சுக்கிடவா? வாடா தம்பி இங்க வா, காலில் விழுந்துவா. விற்கவா வச்சுக்கிடவா? வச்சுக்கிடவா விற்கவா? என்ன செய்ய? விற்கவா வைக்கவா? கொண்டா. உன் குடும்பத்துக்குள்ள இப்போ கடன்களும் மனவேதனையும் நிறைய இருக்கு. டாக்குமெண்ட்டை படித்து பார்த்தேன், அதுலேயும் கொஞ்சம் வில்லங்க இருக்கு. புரியா?
போதும், 90 போதுமே, ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம்.
ஆ? எங்க
90.
புரியல எனக்கு. அதனால அந்த விஷயத்தை மாத்தி உனக்கு வித்துக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். அந்த சொத்துக்களை நீ இருந்து ஜீவிக்க முடியாது, எதிர்காலம் உனக்கு பாதிக்கப்படும். அதனால் அதை வித்துட்டு வேற இடத்துல சொத்தை வாங்கி உன்னுடைய குடும்ப வாழ்க்கையை நல்லாக்கி தொழிலையும் உருவாக்கி தரேன். வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வா. எங்கிருந்தாலும் வாழ்க. இந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கேன் நீ? எப்படி கேள்விப்பட்ட? அவள் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கமாக இருந்து வேதனைப்படுகின்ற நேரம் இப்போ. இப்போ அவ வேணுமா வேண்டாமா? கண்ணை மூடு, வர வைக்கிறேன். கண்ணை மூடுறா. அம்மா பராசக்தி வீசி வருவாய். ஆடியில் கூழ் ஊத்துகிற பொழுது நீ குடும்பத்தோடு கும்பிடுவாய். கால் வந்துட்டு வா. இந்த வெற்றியாக உன் குடும்பம் ஒன்று சேரும், மகிழ்ச்சியாக இருப்பாய், குடும்பத்தோடு என்னை பார்த்து மகிழ்வாய். தொழிலுக்கு பணம் தானே மாற்றி அமைச்சுக்காரு. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக முயற்சி செய்து வெற்றியடைய முடியவில்லை என்று வேதனைப்பட்டு வந்தவர்கள் யார்?
அரோகரா.
வாங்கோ.
இங்க வந்து
ஏய், உங்க வீட்டு பக்கம் எதுவும் டீ கடை போண்டா கடை இருக்கா? இருக்கா? தெருவில் இருந்து 3-4 வீடு கழிச்சு கால் வந்துட்டு வா. நீங்க தான். அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ. பக்கத்தில் வா.
நீங்க ரெண்டு தொடாம இருங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும்,
இன்னொருத்தர் கால் வந்துட்டு வாமா. நீ
நீங்க தொடாம இருங்க ரெண்டு பேரும்.
என்ன படிச்சிருக்கு பிள்ளை?
காலேஜ்
என்ன செய்யணும்?
ஒரு டாக்டர் வச்சுக்கோங்க. நான் எல்லாரும் என்ன
நல்லா உட்கார், இங்கே யாரும் தொடக்கூடாது. பெருவிரலை கொடு. தாத்தாவை நினைச்சுக்கோ நல்ல கருப்பசாமிய. நரம்பியலில் ஒரு சிறு பாதிப்பு, மனநிலைகளில் ஒரு அதிர்ச்சி, பயம், கான்ஃப்ளிக்ட் சரியாக இயங்காத ஒரு குறைவு, இதெல்லாம் ஒரு நோயே கிடையாது. எல்லாம் தெளிவாக நடக்கும். வேற உனக்கு என்ன வேணும் இப்போ? ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்படாதம்மா, போயிட்டு வா.
சட்டி ஒன்று
கால் வந்து வரப்பா.
சட்டி ஒன்று எடுத்து
வாமா, கண்ணை முடிக்கா, என்னையவே நினைச்சுக்கா. நைஸா ஒரு கிரியோசிசன் பண்ணி தழும்பு இல்லாத அளவுக்கு சரியாக்கி தந்துடும். வராது. நீ நினைக்கிற டெஸ்ட் வேற, நான் சொல்றது வேற. திருப்பி வராது, எந்த நோயும் இல்லாமல் குணமாக்கி தந்துடும். உன்னுடைய மனதுக்குள்ள வந்து அது ஒரு முறை ஒரு பக்கத்தை கட் பண்ணிட்டா இன்னொரு பக்கம் வந்துடும் அப்படின்னு நீ கேள்விப்பட்டிருக்க, சரிதானா? அந்த செல்லவே கருக்கி எடுத்து வரவிடாம தடுக்கிறது நம்முடைய வேலை. பண்ணியிருந்தா போதும்ல. கால் வச்சுக்கோ. பயாப்சிக்கு டெஸ்டெல்லாம் எடுத்தீங்களா? எத்தனை பாயிண்ட் இருக்கு அதில்?
நார்மலாக தான்
ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஜெயிச்சாச்சு, நல்லா இருக்கு. தைரியமாறு. உன்னுடைய மன வளர்ச்சியால் அந்த நோய் வந்து குணமாகும். ஜுட்டு ஒவ்வொருத்தருக்கா கேட்டுக்கா நான் உட்காந்துருக்கேன். விபூதி வைக்க அப்படியா
இருக்கு.
பிரச்சனை எல்லாம் தீர்ந்து தானே. பௌர்ணமிக்கு 3 நாள் வந்து சேருங்க.
எல்லாமே நல்லா இருக்கு.
இன்னைக்கு அந்த ஒரு உத்தரவு வேண்டாம், அடுத்து பேச தெளிவாக. கருப்பசாமிக்கு ஒரு 3 முறை சந்திக்கும் பொழுது எல்லா உத்தரவும் சரியாகும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உத்தரவு தான் நடக்கும். என்ன யாரும் தப்பா நினைக்கக்கூடாது. பெங்களூர் பெங்களூர் பெங்களூர்
பார்டர் எல்லாம் போங்க. பெங்களூர், பெங்களூர் வாங்க.
வள்ளல்.
பெங்களூர்.
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம். ஒரு மகனின் உடல் ஆரோக்கியம், மனம் வளர்ச்சி சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள் யார் அது? வாங்கோ வாங்கோ வாங்கோ. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றமும் பார்த்தார் பார்வைக்கு தெரியாது. அவனை என்கிட்ட ஒப்படைச்சு நீங்க எல்லாம் அங்கே தள்ளிடுங்க. பயப்படாத, வாடா பேனாண்டி, வாடா பேப்பல, வா வா வா. நீங்களும் அங்கே தள்ளி நில்லுங்க.
உன் பேர் என்ன? உனக்கு கண்ணு சரியா தெரிய மாட்டுக்கா? பின்ன என்ன செய்யுது? என்னடா செய்யுது?
ಏನಾಗುತ್ತಪ್ಪ? தமிழ்
தமிழ் சரியா தெரியாதோ?
சரி
என்ன சொல்றோம்?
ಏನ್ ಮಾತಾಡಿ?
திமாக்காபத்தே
ಏನಂತ ನಿಮ್ಗೆ ಅಂತ ಕೇಳ್ತಾವ್ರೆ.
ಏನಾಗುತ್ತೆ? மஞ்சள் மஞ்சளா தெரியுது.
கண்ணுக்கு. நான் தான் எடுத்தோடனே நான் சொல்றேன், நீங்க புரியலையா என்னது, நான் தான் புரியலையான்னு எனக்கு தான் ஒன்றும் புரியல. கண்ணை முடிக்காடா தம்பி.